வீட்டு வாசலிலேயே குடைபிடித்து காத்திருந்த எம்.என். நம்பியார். இப்படி ஒரு தொழில் பக்தியா? இப்போதெல்லாம் ஒரு படம் நடித்துவிட்டு ஹிட் கொடுத்து விட்டாலே நினைத்த நேரத்தில் ஷூட்டிங் வருவதும், பந்தா செய்வதும், சம்பளத்தை பல மடங்கு உயர்த்துவதும், யூடியூப் சேனல்களுக்கு பேட்டிகளை குவித்து வரும் இளைய நடிகர்களுக்கு மத்தியில் அந்த கால நடிகர்கள் ஒரு படம் புக் ஆகிவிட்டால் இயக்குனரின் சொல்லுக்கு கட்டுப்பட்டு அந்த படத்தில் ஒரு பள்ளி மாணவனைப் போல் நடித்து கொடுத்து விட்டுத்தான் அடுத்த படத்திற்கே செல்வார்கள். அவ்வளவு தூரம் தொழில் பக்தி இருந்தது. இதற்கு மிகச்சிறந்த உதாரணம் எம்.என். nambiar. Tamil சினிமாவில் பி.எஸ். வீரப்பாவிற்கு பிறகு வில்லன் கதாபாத்திரத்தில் நடுங்க வைத்தவர். எம்ஜிஆர், சிவாஜியுடன் சரிக்கு சரி சண்டையிட்டு அந்த காலத்தில் ரசிகர்களை பயமுறுத்தியவர் எம்.என். nambiar. ஆனால் நிஜத்தில் அவ்வளவு ஒரு மென்மையான மனிதர். பூவுக்குள் ஒரு புயல் என்பது போல நடிப்பு என்று வந்துவிட்டால் கைகளை பிசைந்து அவர் விடும் லுக்கிற்கே தியேட்டர் நடுங்கும். அதன் பின் வயது ஏற ஏற முதிர்ச்சியான கதாபாத்திரங்களில் நடிக்க ஆரம்பித்தார். இப்படி எம்.என். நம்பியாரும் எம்.என். ராஜமும் இணைந்து நடித்த படம்தான் வின்னர். பிரசாத், வடிவேலு கூட்டணியுடன் இவர்கள் கூட்டணியும் நம்மை சிரிக்க வைக்கும். வின்னர் படம் நடித்துக் கொண்டிருந்த போது எம்.என். நம்பியாருக்கு வயதும் அதிகம். எனவே வயோதிப நோய்களால் அவதிப்பட்டிருக்கின்றார். ஏற்கனவே வின்னர் திரைப்படம் சில தயாரிப்பு சிக்கல்களால் தள்ளாடியபடிதான் திரைக்கே வந்திருக்கின்றது. இந்த நிலையில் அந்த படத்தில் நடித்த நம்பியாருக்கு சம்பளம் செட்டில் செய்ய வேண்டியிருந்தது. மேலும் நம்பியாரின் டப்பிங் பணிகளும் நிறைவடையாமல் இருந்தது. அதன்படி தயாரிப்பாளர் நம்பியாரை சந்தித்து சம்பள பாக்கியையும் கொடுத்துவிட்டு டப்பிங் தியேட்டருக்கு வருமாறு கூறியிருக்கிறார். ஆனால் அப்போது நம்பியார் ஊட்டிக்கு ஓய்வெடுக்கச் செல்ல புறப்பட்டு கொண்டிருந்தார். இதனிடையே தயாரிப்பாளர் கொண்டு வந்த அந்த பணத்தை வாங்காமல் ஊட்டியிலிருந்து வந்த பின் டப்பிங் பணிகளை முடித்துவிட்டு மீத சம்பளத்தை வாங்கிக் கொள்வதாக கூற, தயாரிப்பாளரோ நீங்கள் வருவதற்கே ஒரு மாதம் ஆகும் என்கிறீர்கள், படத்தை ரிலீஸுக்கு தயார் செய்து விடுவோம் என்று கூற நம்பியார் உடனே ஒரு கண்டிஷன் போட்டிருக்கின்றார். எனக்கு மாலை வேளையில் சரியாக கண் தெரியாது, நீங்கள் மாலை 4 மணிக்கு கார் அனுப்புங்கள், நான் டப்பிங் முடித்துவிட்டு 6 மணிக்கு வீட்டுக்கு வந்துவிட்டு நாளை புறப்பட்டுக் கொள்கிறேன், தாமதிக்க வேண்டாம் என்று கூறி பணத்தையும் வாங்கிக் கொண்டார். இதனிடையே தயாரிப்பாளர் அலுவலகத்தில் சொல்லி 4 மணிக்கு நம்பியார் வீட்டுக்கு கார் அனுப்பும்படி கூறியிருக்கின்றார். ஆனால் அலுவலகத்தில் மறந்துவிட்டார்கள். மீண்டும் தயாரிப்பாளர் கார் அனுப்பியாச்சா என்று கேட்க மறந்த செய்தியை கூற உடனே அவரே மீண்டும் நம்பியார் இல்லம் சென்று பார்த்தபோது மணி 5:30 தாண்டியிருந்தது. அப்போது நம்பியார் வீட்டு வாசலிலேயே காருக்காக மாலை 4 மணியிலிருந்து குடை பிடித்தபடியே காத்து கொண்டிருந்தாராம். இதனை பார்த்த தயாரிப்பாளர் மெய்சிலிர்த்து போய் அதன் பிறகு அவரை டப்பிங் தியேட்டருக்கு அழைத்துச் சென்று பணிகளை முடித்த பின் மாலை 7 மணிக்கு வீட்டிற்கு அனுப்பி வைத்திருக்கின்றார்கள். பணம் வாங்கி விட்டோமே, சொன்ன சொல்லை மீறக்கூடாது என்பதற்காக தனது தொழிலில் அவ்வளவு சுத்தமாக இருந்திருக்கின்றார் நம்பியார்.